ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Kalpana பிளாக்குங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திட்டிங்கன்னா நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கணும்னா நம்ம வந்து சில விஷயம்லாம் கடைப்பிடிக்கணும் இல்லைங்களா? நான் வந்து சொல்கிற விஷயம்லாம் சிம்பிளாக தாங்க இருக்கும். எப்பவுமே பரிகாரம் முதல் கொண்டு எல்லாமே ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவேன். உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வீட்டில் இருக்கிற சாமானம்லாம் நீங்கள் வந்து பார்த்து பயன்படுங்க, சரிங்களா? பொதுவாகவே வந்து நம்ம வீட்டில் செல்வம் வந்து சேரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கவங்களாம் அப்படியே எதிர்மறையாக பேசாம நேர்மறையாக பேசுவேணுங்க. எதிர்மறை எண்ணங்களோட இருக்கக்கூடாது. சரி, அதை விட்டுடலாங்க. அது வந்து நாளடைவில் செல்வம் சேர சேர அந்த எதிர்மறை எண்ணங்கள்லாம் குறைஞ்சிரும். வந்து நேர்மறையாக பேச ஆரம்பிச்சிருவாங்க, விரக்தியாக இல்லாமல், சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, வீட்டில் வந்து செல்வம் வந்து தங்கணும், எப்பவுமே லட்சுமி கடாட்சத்தோட இருக்கணும்னா வீட்டில் 5 பொருள் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து குறையாம பார்த்துக்கணுங்க. இது குறையா இருக்கு அப்படின்னு சொல்லவே கூடாது. நிறைவாகவே நம்ம வச்சுக்கணும், சரிங்களா? எல்லாமே உங்களால முடியாதது எதுவுமே இல்லை. நம்ம கையில தான் எல்லாமே இருக்கு. நம்மளுடைய குடும்பத்தினுடைய சுபிக்ஷம் எல்லாமே வந்து பெண்கள் கையிலையும் இருக்கு, ஆண்களும் அதுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க, சரிங்களா? முதலாவதா பார்த்துட்டிங்கன்னா என்னன்னா உப்புங்க. உப்பு வந்து வீட்டுல குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? எப்பவுமே நிறைய வச்சுக்கணுங்க நம்ம. உப்பு வந்து லட்சுமி கடாட்சம் இல்லைங்களா, அதனால வந்து எப்பவுமே உப்பு வந்து குறையாம இருக்கிறதுக்கு பார்த்துக்கணுங்க. எப்பவுமே மாச சாமானை வாங்கும்போது கல் உப்பு தூள் உப்பு ரெண்டுமே 2 பேக்கெட் ஒவ்வொரு பேக்கெட் வாங்கி நிறைக்க வச்சுக்கணுங்க வீட்டில். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா மஞ்சளுங்க, மங்களகரமான பொருள் மஞ்சள் வீட்டில் வந்து எப்பவுமே நிறைவா இருக்கணும். வந்து எல்லாமே போகக்கூடாது. அடுத்த படியா பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுமங்கலி பெண்கள் என்ன வச்சுக்குவாங்க, குங்குமம் வச்சுக்குவாங்க, சரிங்களா? அந்த குங்குமம் வந்து தீர்ந்து போறபடியா நம்ம வச்சுக்கவே கூடாது. வீட்டுக்கு வர எல்லா சுமங்கலி பெண்களுக்கும் நம்ம குங்குமம் கொடுக்கறது வழக்கம் இல்லைங்களா? அப்ப வந்து அது போல வந்து வீட்டுக்கு வர பெண்களுக்கு வந்து குங்குமம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லவே கூடாது. அந்த குங்குமம் வந்து வீட்டுல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது இல்லைன்னு சொன்னாவே அபசுகுணமா இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால எப்பயுமே வந்து இந்த எல்லா சாமானும் இப்போ சின்ன சின்ன சாமானும் தான் நாங்கள் வாங்கி நிறைவா வச்சுக்கோங்க, சரிங்களா?
நான்காவதா பார்த்துட்டிங்கன்னா அரிசிங்க. அரிசியும் எப்பவுமே முழுவதுமா தீர்ந்து போற வரைக்கும் விடக்கூடாது. வந்து அப்படியே பயன்படுத்திட்டே வந்துட்டிங்கன்னா வந்து தீராதுங்க. எல்லாத்துக்கும் அவ்வளோ கஷ்டம் வராது. பாருங்களேன், நீங்க வந்து அப்படி எடுத்து வச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும், எல்லாமே கிடைக்குங்க. எல்லாரும் சில பேர் வந்து கஷ்டப்படுறவங்க வந்து நினைப்பாங்க, இல்லாதப்ப எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு. கண்டிப்பா எல்லாருக்குமே படி அளக்காம விட்டுற மாட்டாங்க. அதனால அரிசி வந்து மொத்தமா தீர்ந்து போற அளவுக்கு விட்டுறாதீங்க, சரிங்களா? அதுதாங்க நாலாவது. ஐந்தாவதா சொல்லிட்டீங்கன்னா பெண்களுடைய சந்தோஷம் தாங்க. வீட்டுல வந்து பெண்கள் வந்து எப்பொழுதும் வந்து மகிழ்ச்சியா இருக்கணுங்க. அவங்க மகிழ்ச்சியா இல்லைன்னா வீட்டுல பண கஷ்டம் வரும். இது எத்தனை பேருக்கு தெரியுங்க. அவங்கள வந்து சந்தோஷமா வச்சுக்கணுங்க. இந்த சந்தோஷமா அவங்க இருந்தாதான் வந்து வீடு வந்து நல்லா இருக்கும், வீட்டுல வந்து லட்சுமி கடாட்சம் இருக்குங்க. இது வந்து எத்தனை பேர்த்துக்கு தெரியுமோ தெரியல, அதனால உண்மை அதுதாங்க. அதனால வந்து வீட்டுல இருக்க பெண்கள் வந்து எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும் வச்சுக்கணுங்க. பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க, வீட்டு பெண்கள் அழுவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அந்த மாதிரிங்க. இந்த ஐந்து பொருளும் நிறைவா இருந்தாலே உங்களுக்கு வீட்டுல எப்பயுமே வந்து லட்சுமி கடாட்சமா இருக்கும், சரிங்களா? வீட்டுல செல்வ கடாட்சம் வந்து பெருகுங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா இது எல்லாருமே தெரிஞ்சவங்களாம் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு அவசரம் இந்த பதிவுங்க.